அனைவருக்கும் வணக்கம். ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு கரெக்ட் டைம் எது? எந்த டைமில் அப்லோட் பண்ணால் நமக்கு வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும்? இதை பற்றி நிறைய பேருக்கு இன்னும் கேள்வியாகவே இருக்குது. இந்த கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். நம்ம எது அப்லோட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு ஒன் ஹவருக்குள்ளேயே இந்த யூடியூப் அல்காரிதம் நம்ம வீடியோவை தரவாக செக் பண்ணிட்டு ஒன் ஹவர் கூட ஆகாதுங்க, ஒன் ஹவர் அதிகபட்சம் நம்ம வீடியோவில் ஏதாவது இஷ்யூ இருக்கா இல்லையான்னு நோட்டிஃபிகேஷன் மூலிமா சென்ட் பண்ணிடும். ஷார்ட்ஸுக்கு வேறு டைம், வீடியோக்கு வேறு டைம் தாங்க செட் ஆகும். ரெண்டுத்துக்குமே ஒரே டைமில் போட முடியாது. நம்ம போடுற வீடியோவை நம்ம ஆடியன்ஸ் அதை கிளிக் பண்ணி பார்க்குற மாதிரி டைமில் போடணும். அப்படி நம்ம போடுற வீடியோவை நம்ம ஆடியன்ஸ் நம்ம பார்க்கலன்னா யூடியூப் அல்காரிதமே இவங்களோட வீடியோ வந்து கண்டென்ட்டுக்கு சரியில்லைன்னு அதுவே புரிஞ்சுக்கும். அல்காரிதம் அப்படி புரிஞ்சுக்கிச்சுன்னா நம்ம வீடியோவை நம்ம ஆடியன்ஸுக்கு புஷ் பண்ணி காட்டாது, அப்படியே குழி தோண்டி புதைச்சிடும். அதனால தான் நம்ம போடுற வீடியோக்கோ ஷார்ட்ஸுக்கோ வியூஸ் வர மாட்டேங்குது. பத்து இல்லைன்னா இருபது அப்படியே நின்றுடுது. அப்லோட் பண்ண சரியான டைம் எதுன்னு வாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே மொபைல் பார்க்குற பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் நம்ம இருக்கிற பிஸி டைம்ல நம்ம உட்காந்து ஃபுல் வீடியோ நம்மளால உட்காந்து பார்க்க முடியாது. அதனால காலையிலே வந்து லாங் ஃபார்மேட்டில் இருக்கிற வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுறது சரியான டைம் கிடையாது. ஸோ லாங் வீடியோ காலையில் போடவே போடாதீங்க. அந்த டைம் வந்து மக்கள் பிஸியாக ஆஃபீஸ்க்கு போகிற நேரமாக இருக்கும், ஸ்கூல் பசங்களுக்கு வந்து கிளப்பி விட்ற நேரமாக இருக்கும். அந்த டைமில் வந்து லாங் வீடியோ வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்ம இருக்கிற சின்ன சின்ன நேரத்தில் நம்ம இந்த சின்னதாக அந்த ஷார்ட்ஸ் மாதிரியான உள்ளதை மட்டும்தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. அதனால ஷார்ட்ஸ் போடுறதுக்கு சூப்பரான டைமாக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான சேனலாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஓ கிளாக்ல ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வியூஸ் போகும். அது மட்டும் இல்லை, ஆன்மீகம், மோட்டிவேஷ்னல், அப்புறம் காமெடி, இதை மாதிரியான கண்டென்ட்ல நீங்கள் போடுறீங்கன்னா உங்களுக்கு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், உங்களுக்கு வியூஸும் சூப்பராக இருக்கும். காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வீடியோ போடுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் வியூஸே போகாது. ஏன்னா அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு உட்காந்து அப்போ தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு செட் ஆவாங்க. அந்த டைமில் போயிட்டு அவங்க யாராலையும் வியூஸ் ரீல்ஸ் பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் அந்த காலையில் போடுற அந்த டைமை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து cooking, house keeping, house decoration இதை மாதிரியான வீடியோ, பெண்களுக்கு சம்மந்தப்பட்டமான வீடியோ போடுறீங்கன்னா உங்களுக்கு மூணு மணி அதுதான் உங்களுக்கு சூப்பரான டைம். ஏன்னா வீட்டு பெண்கள் அவங்களோட வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த டைமில் தான் ரிலாக்ஸாக வந்து மொபைல் பார்க்குற நேரம். அந்த டைமில் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வியூஸ் போகும். எப்படி காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் வந்து நம்ம பிஸி டைம்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் ஈவினிங்கும் நாலரை மணிக்கு மேலே ஃபுல் பிஸி ஆகிடுங்க. ஏன்னா பசங்க ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வர்றது, ஒர்க்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி டைமில் லாங் வீடியோஸ்லாம் அதிகமாக பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி இருக்கிற சின்ன டைமில் அவங்க ஷார்ட்ஸ் மாதிரியான வீடியோஸ் தான் அவங்க பார்ப்பாங்க. இந்த டைமில் நம்ம இந்த அஞ்சு மணிக்கு மேலே நம்ம வந்து ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிங்கன்னா நமக்கு வியூஸ் நல்லாவே வரும். அதே மாதிரி நைட்டு ஏழு மணிக்கு மேலே சூப்பரான டைம். நான் ஏன் அப்படி சொ அழுத்தி சொல்கிறேன்னா, அவங்க லாங் ஃபார்மேட்டில் வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸ் போடுற மாதிரியா இருந்தாலும் சரி, ஏழு மணிக்கு மேலே நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், செம்மையாக ரன் ஆகும் உங்களுக்கு வியூஸ். ஏன்னா ஏழு மணிக்கு மேலே நிறையா பேர் மொபைல் பார்க்குற பழக்கம் இருக்குது, நிறைய பேர் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் லாங் ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸ் வீடியோவாக இருந்தாலும் சரி, நமக்கு நல்ல வியூஸ் போகும். ஏழு மணிலேருந்து ஒரு ஒம்போதரை மணி வரைக்கும் நம்ம வந்து வீடியோவாக இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம தைரியமாக அப்லோட் பண்ணலாங்க. பத்து மணிக்கு மேலே நம்ம லாங் வீடியோ போடுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த டைம்ல எல்லாம் தூங்குற நேரம், ஆடியன்ஸ்லாம் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. அதனால லாங் வீடியோ போடுறத நிப்பாட்டிக்கோங்க அந்த டைமில். அது இல்லாமல் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் லைவ் போடுறவங்களுக்கு அருமையான டைம். ஏன்னா அந்த டைமில் வந்து லைவ் வந்து நல்லாவே போகும். ஓகே, என்னென்ன டைமில் எந்தெந்த மாதிரியான வீடியோ போடணும்னு உங்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டு நம்ம அப்படியே விடுறது, இல்லை ரெண்டு வீடியோ போட்டுட்டு அப்படியே ஒரு மாதம் விட்டுறது, இதை மாதிரியானலாம் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு வியூஸே வராது. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணுறோம்னா அது கன்சிஸ்டன்சியாக பண்ணுனா தான் நமக்கு வந்து வியூஸும் சரி, நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, நம்ம வந்து இவங்க வீடியோ போட்டால் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்பி பார்ப்பாங்க. நம்ம அதை விட்டுட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் அவங்க வந்து வியூஸ் வராது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறத ஒரே சேம் டைம்லேயே ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய ஆடியன்ஸ் வந்து நம்மள்ட்ட எதிர்பார்ப்பாங்க, இவங்க வந்து இந்த டைமில் வீடியோ போடுவாங்க, நம்ம பார்க்கலாம், இல்லை எப்போ போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரே டைமை ஃபாலோ பண்ணோம்னா அதுவும் வந்து கொஞ்சம் நல்லா யூஸ் போகும். அந்த ஒரே டைமை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து போட்டால் தான் நம்மளோட ஆடியன்ஸ் வந்து நம்ம வீடியோ வரத்துக்கு வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. ஒருவேளை நான் ஒரே டைமில் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வியூஸே போகலை அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வேறு வேறு டைமில் நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கள். அதில் ஏதாவது ஒரு டைம் உங்களுக்கு கிளிக் ஆகிடும். அந்த டைமில் கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வியூஸ் நல்லாவே வரும். நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான ட்ரிக்ஸ் சொல்ல போகிறேன். இது என்னன்னாக்கா, உங்களோட ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் போயிட்டு அதில் ஆடியன்ஸ்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே உங்களோட ஆடியன்ஸ் வந்து எந்தெந்த டைமில் ஆக்டிவாக இருப்பாங்கங்கிறதுக்கு ஒரு டேபிளர் காலம் மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் வந்து பிங்க் கலர், டார்க் பிங்க் கலரில் இருக்கிற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களோட எந்தெந்த அந்த டைமில் உங்கள் ஆடியன்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதுவே லைட் பிங்க் கலரில் இருந்ததுன்னா கொஞ்சம் இல்லை அப்படியே அப்படின்னு அர்த்தம். இன்னும் நான் இங்கேயே காட்டுறேன், வேணா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை பாருங்க, இதுதான் நான் சொன்னது. பாருங்க, இப்போ தெரியுதுங்களா? ஆ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா டைம் காட்டும். உங்க உங்களோட ஆடியன்ஸ் வந்து எந்த டைமில் ஆக்டிவாக இருக்காங்கங்கிற டைம்லாம் காட்டும். மேலே பார்த்தீங்கன்னா சண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் உள்ள டேப்லர் காலம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் டார்க் பிங்க் வந்து எங்கே இருக்குது, இல்லை லைட் ஷேடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களோட ஆக்டிவ், உங்களோட ஆடியன்ஸோட ஆக்டிவ் டைம். அது அங்கே எந்த இடத்துல டார்க்காக இருக்காங்களோ அந்த அந்த டைமை ஃபாலோ பண்ணி அந்த வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து கன்சிஸ்டன்ட். உங்களுடைய நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நான் சொன்ன எல்லா ட்ரிக்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வர ரிசல்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நியூ யூடியூபர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சேனல் வந்து நல்லா சக்ஸஸ் லெவலுக்கு வரணும்னா நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த யூடியூப் ஸ்ட்ராட்டஜி வீடியோ ஒன்று இருக்குது, அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, thanks.